இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டதை சூரா இப்ராஹிமிலே நீங்கள் பார்க்கலாம். இப்படி நபிமார்களும் Allah விடத்திலே பாவ மன்னிப்பை தேடி இருக்கிறார்கள் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதே போன்று ஒருவர் பாவத்தை செய்துவிட்டால் கண்டிப்பாக Allah விடத்திலே பாவ மன்னிப்பை இஸ்திக்ஃபாரை செய்து தேட வேண்டும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதே நேரத்தில் நல்ல விஷயத்தை செய்துவிட்டால் இந்த இடத்தில் அவர் ரெண்டு விஷயத்தை செய்ய வேண்டும். ஒன்று, இந்த நல்ல காரியத்தை நீ ஏற்றுக்கொள் என்றும் Allah விடத்திலே துஆ செய்ய வேண்டும். நான் செய்த இந்த நல்ல காரியங்களிலேயே என்னை அறியாமல் ஏதேனும் தவறுகள், பிழைகள், பாவங்கள் நடந்திருந்தால் அதை நீ மன்னிப்பாயாக என்று பாவ மன்னிப்பும் தேட வேண்டும். நல்ல காரியம், பாவத்திற்கு சொல்லல, பாவம் செஞ்சா கண்டிப்பா பாவ மன்னிப்பை தேடி ஆகணும். நல்ல காரியம் செய்ததற்கு பின்னாலும் Allah விடத்தில் துஆவும் செய்ய வேண்டும், இந்த நன்மையான காரியத்தை நீ ஏற்றுக்கொள்.